கேபிஒய் பாலா காந்தி கண்ணாடின்னு ஒரே ஒரு படம் நடிச்சா அப்படிங்க. எங்கே சிவகார்த்திகேயன் மாதிரி பெரிய ஹீரோ ஆயிடுவானோ, இவனும் பெரிய அளவில் வளர்ந்துடுவானோ, இவன் வளர்ச்சியே தடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் களத்தில் இறங்கி கேபிஒய் பாலா பண்ணுறது எல்லாமே ஃப்ராடு, கேபிஒய் பாலாவுக்கு பணம் எங்கேருந்து வருது, அவர் வண்டியெல்லாம் வாங்கி கொடுக்கவே இல்லை, உதவி பண்ணவே இல்லை, வெறும் வீடியோக்காக பப்ளிசிட்டிக்காக ஃப்ராடு பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி சர்வதேச கைகூலி நாளைக்கு நேபாளத்தில் நடந்தது இங்கே வர்றதுக்கு பாலா ஒரு காரணமாக இருப்பாருன்ற அளவுக்கு பேசுறதுக்கு எப்படி உங்களுக்கு மனசு வருது? உண்மையிலே மனச்சான்று ஒன்று இருந்தால் இப்படி பேச மனசு வருமா? ஒரு நல்லவங்களை நல்லது செய்யும்போது அவங்கள தூற்ற வேண்டியது, அவங்க இல்லைன்னா இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள வந்து போற்ற வேண்டியது. இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற மீடியாக்களும் மக்களும் செஞ்சுட்டு வர்றாங்க. நீங்கள்லாம் வந்து உண்மையிலே சமூக நல போராளிகள், சமூகத்தின் மீது இவ்வளோ அக்கறை கொண்டவங்க நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ நீங்கள்லாம் எதுக்காக போராடணும்னா, மழை வளமே இல்லை, மண் வளம் கொள்ளையடிக்கப்படுது, கனிம வளம் மொத்தமாக கடத்தப்படுது, கல்லை புல்லாம் கல்லை கூட விடாமல் அரைச்சி மணலாக விற்கிறாங்க. பத்து வயசு பதினஞ்சு வயசு பசங்க கஞ்சாவுக்கு அடிமையாகி கஞ்சாவோட பழக்கம் அதிகமாக இருக்குது. அதை கண்டிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியல. அதை விட முக்கியமாக சமூக ஆர்வலர்கள் எல்லாமே கொல்லப்படுறாங்க. வீடியோ போட்டுட்டே வீடியோ போட்டதுக்கப்புறம் அவங்க இறக்குறாங்க. இன்னும் ரெண்டு நாளையில் என்னை கொன்றுவாங்க, நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லி புதுக்கோட்டையில் இருக்க ஒரு சமூக ஆர்வலர் மணல் மாஃபியாவால் கொல்லப்பட்டார். அவங்க நேரடியாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் சரண்டராக ஆனாங்க. அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிங்களா? தூத்துக்குடியில் ஒருத்தர் இறக்குறதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி இவங்களால் எனக்கு ஆபத்து இருக்குது, என்னை போலீஸ்காரங்க கை விட்டுட்டாங்க, என்னை காப்பாற்றுங்கன்னு சொன்னாங்க. சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட நீங்கள்லாம் அப்போ என்ன பண்ணீங்க? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ கூட போடலையேங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சகாயம் ஐயா அவர்கள் இதுவரைக்கும் போய் கோர்ட்டுக்கு போய் சாட்சி சொல்ல முடியல. அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நடந்துட்டுருக்கு. கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறாங்க, வழிப்பறி நடக்கிறது, மிகப்பெரிய கொள்ளை நடக்குது. போலீஸ்காரங்களோட சவால் விட்டு கொள்ளையடிக்கிறானுங்க. தங்க விலை ஏறினாலும் ஏறிச்சு, எங்கே திரும்பினாலும் கொள்ளையும் கொலையுமா தான் இருக்குது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் வீடியோ போடுறீங்களா? சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட நீங்கள் கேபிஒய் பாலாவை சர்வதேச கைக்கூலின்னு சொல்கிறீங்களே, எத்தனை ஜென்மத்துக்குரிய பாவத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியல. பாலா இதையெல்லாம் கண்டுக்கிற கூடாது. உங்களுடைய வேலையை பார்த்து நீங்கள் இன்னும் மேலும் நல்ல அளவுக்கு வரணும், பல பேருக்கு உதவி செய்யணும். நீங்களும் நாலு பேருக்கு உதவி செய்யுங்க, நாலு பேரால் நீங்களும் வளர்ச்சி அடையுங்க. செய்கிறதுக்கு எல்லாருக்கெல்லாம் மனசு வராது. பேசுகிறவங்க யாரும் பத்து ரூபா ஒரு பிச்சைக்காரனுங்க கூட போட மனசு வராதவங்களாக தான் இருப்பாங்க. இதை பற்றியெல்லாம் கன்சிடர் பண்ணக்கூடாது. வெற்றியை நோக்கி வெற்றி படியில் போங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள் தம்பி.